Hello, I am Sindhu Manivannan. இந்த வீடியோவில் ரெக்ரூட்டர்ஸை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் உங்களோட ஸ்கில்ஸை ப்ரூவ் பண்ணுறதுக்கும் 5 மஸ்ட் have ப்ராஜெக்ட்ஸை ரிவீல் பண்ண போகிறோம். என்ட்ரியில் நம்ம இந்த courses எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த courses பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்கொயரி ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கம்யூனிகேட் பண்ணுவாங்க. First one, personal portfolio website. உங்களோட ஸ்கில்ஸ் அண்ட் ப்ராஜெக்ட்ஸை ஷோகேஸ் பண்ணுறதுக்கு பர்சனல் போர்ட்ஃபோலியோ வெப்சைட்டை ட்ரை பண்ணலாம். உங்களோட பர்சனல் பிராண்ட் ரொம்ப முக்கியம். டெக் ஸ்டாக்கை ப்ரிஃபர் பண்ணலாம். ரியாக்ட் யூஸ் பண்ணி டைனமிக் காம்பனன்ட்ஸை க்ரியேட் பண்ணலாம். ஹோஸ்டிங்க்கு நெட்லிஃபை யூஸ் பண்ணலாம். GitHub Pages or custom domain use பண்ணுறதுனால ப்ரொஃபஷனல் டச்சை ஆட் பண்ணலாம். Second one, e commerce website. எல்லாரும் கிரியேட் பண்ணுற இ காமர்ஸ் வெப்சைட் மாதிரி இல்லாமல் யூனிக்காக ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணலாம். Baby products, gadgets and trending கலெக்ஷன்ஸ்க்கு ரிலேட்டடாக product catalogue, shopping cart and secure check அவுட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ப்ராடக்ட்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு அட்மின் டேஷ்போர்டையும் இன்க்ளூட் பண்ணலாம். Third one, real time chat application. Web sockets and real time கம்யூனிகேஷனை showcase பண்ணுறதுக்கு இந்த ப்ராஜெக்டை சூஸ் பண்ணலாம். User authentication, typing indicators and message history ஃபீச்சர்ஸை include பண்ணலாம். டெக் ஸ்டாக்ல MERN and socket ஐஓவை ப்ரிஃபர் பண்ணலாம். ரியல் டைம் அப்டேட்ஸ்க்கு ஃபயர் பேஸை யூஸ் பண்ணலாம். Fourth one, task management system. Task creation, deadlines and progress tracking ஃபீச்சர்ஸோட basic CRUD operations, project management and team work ஃபோக்கஸ்டாக இருக்கிற ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணலாம். டெக் ஸ்டாக்ல மீன் ஆர் MERN ஸ்டாக்கை ப்ரிஃபர் பண்ணலாம். Final one, blog platform. கண்டென்ட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கேலபிள் பிளாட்ஃபார்மை user registration, post creation and comment ஃபங்க்ஷனாலிட்டியோட build பண்ணலாம். இந்த 5 projects உங்களோட ஸ்கில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் போர்ட்ஃபோலியோவை எம்ப்ளாயீஸ்க்கு ஹைலைட் பண்ணியும் காட்டும். எந்த ப்ராஜெக்டை ரொம்ப எக்ஸைட்டடாக பில்ட் பண்ண போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மோர் கெரியர் ஹேக்ஸ்க்கு subscribe to Entri Elevate Coding Tamil. Let's meet in the next video. Happy coding!